இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல சொரா புட்டு காரசாரமாக சாதம், சப்பாத்தி, தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீன் எடுத்தீங்கன்னா எப்பயுமே ஒரே மாதிரி குழம்பு வறுவல்னு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு தடவை சிம்பிளான புட்டு ரெசிபி செஞ்சு பாருங்கள். இதில் நிறைய சத்து இருக்கிறனால நம்ம உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. புட்டு பண்ணுறதுக்கு பால் சொரா வாங்கிக்கோங்க. நான் வந்து அரை கிலோவுக்கு சொராவை தோலை எடுத்துட்டு கட் பண்ணி வாங்கியிருக்கேன். கடையில் நீங்கள் வாங்கும்போது தோலை எடுத்து தர சொன்னீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு தனியாக எடுத்து தந்துருவாங்க. இல்லைனா தோலோட கட் பண்ணி வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து க்ளீன் பண்ணி வச்ச சொரா மீனை சேர்த்துக்கோங்க. மீனை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறதா இருந்தாலும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் எப்பயுமே தண்ணியில் வேக வச்சு தான் எடுப்பேன். அப்போதான் நமக்கு புட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். சொராவை தண்ணியில் வேக வைக்கும் போது 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரம்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீன் வந்து நல்லா வெந்து வந்ததும் தனியாக எடுத்து வச்சு ஆற விட்டுருங்க. நான் வேக வச்ச மீனும் ஆறி கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. மீனை நல்லா புட்டு மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தோலோட வேக வச்சுருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் தோலை எடுத்து தனியாக வச்சுருங்க. நான் வந்து மீனோட நடுவில் இருக்க இந்த பெரிய முள்ளோடையே போட்டுருவேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு கடாயில் சொரா புட்டு செய்கிறதுக்கு தேவையான நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 50 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். பல்லாரி வெங்காயம் மீடியம் சைஸாக பார்த்து 2 எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு 20 வெங்காயத்துக்கிட்ட சேர்த்துக்கோங்க. பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 15 பூண்டு பல் சேர்த்துருக்கேன். புட்டுக்கு வந்து பூண்டு எப்பயுமே கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துருவன இஞ்சி சேர்த்து எல்லாத்தையுமே ஒரு 3 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த மாதிரி ஒரு அளவுக்கு பொன்னிறமாக வரும்போது காரத்துக்கு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை இலை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க போதும். நல்லா உதுத்து வச்ச சொரா மீனை இப்போ சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், புட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்து மீனில் வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும், அது போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. மீனில் இருக்க ஈரப்பதம் குறைஞ்சி மசாலா எல்லாமே நல்லா கலந்து புட்டு வந்து நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி வரும்போது கடைசியாக ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை கொஞ்சம் தாராளமாக தூவி ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டு இறக்குனீங்கன்னா போதும். சூப்பரான சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லா சாதத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கியமாக ரசம், சாம்பார், காரக்குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி காரசாரமாக டேஸ்ட்டாக சொரா புட்டு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.